எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து, நம்ம பழைய காலத்தில் நம்ம பாரம்பரியத்தில் நம்ம இந்தியாவில் பாம்பு கடிச்சா இல்லாட்டினா விஷம் இருக்கிற பிராணிகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த எட்டுக்கால் பூச்சி அந்த மாதிரி கடிச்சா நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த விஷத்தை எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் செஞ்சாங்கங்கிறத பற்றின ஒரு சின்ன தகவல் தாங்க இது போட போகிறேன். இது என்னன்னா, அந்த காலத்தில் நம்ம பனை ஓலைகளில் எழுதி வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் போன நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எழுதுறது அந்த இப்போ நம்ம பேப்பர் பென்சிலில் பேனாலாம் யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அந்த பனை ஓலையை வாங்கி கத்தரித்து அதுக்கு ப்ராசஸ் பண்ணி அதில் ரொம்ப நுணுக்கமாக தான் எழுத முடியும். அவ்வளவு நோட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இதில் நிறைய பனை ஓலைகள் எப்படி அழிஞ்சிருக்குன்னா, அந்த வித்தைகள் அவர் என்ன அந்த இறக்குறப்ப அவர் என்ன சொல்லுவாராமா, நான் இறந்து போனால் என் கூடவே இத்தனை ஓலைகளும் சேர்ந்து எரிச்சிருங்க, அந்த அடுத்த தலைமுறைகளுக்கு இது பாஸ் பண்ணக்கூடாதுன்னு சில ரூல்ஸும் இருந்திருக்கு. அப்படி நிறைய ஓலைகள் நமக்கு போயிருக்குங்க, நம்ம கைவிட்டு போயிருக்கு. 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடியான ஓலைகளை இப்போவும் நம்ம பாதுகாத்துட்டு வரோம். இந்த விஷத்தை இறக்குறதுக்கு பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, பாம்பு கடிச்சிச்சுன்னா அந்த கொத்தனை பாம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாம்பு கொத்தி முடிச்ச உடனே அது போய் தன்னுடைய அந்த பாம்புடைய அந்த மாளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹோலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குது. அது வேற எங்கேயுமே போகாதாம நேராக அதனுடைய அந்த எறும்பு புத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குது. ஒளிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாம்பு கடிச்சவங்க இருக்காங்களே, இந்த பாம்பு வைத்தியரை நோக்கி போறாங்க. இப்பெல்லாம் வந்து நம்ம டாக்டர்ஸ் வீட்டுக்கே வந்து பார்க்கறது அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ வந்து பாம்பு கடிச்சிச்சுன்னா பாம்பு வைத்தியரை நோக்கி தான் அந்த கடிபட்டவரை கூட்டிட்டு போறாங்க. அப்போ அந்த பாம்பு கடிச்சவர் என்ன பண்ணுவாராமா, மந்திரம், இந்த பாம்பை வர வைக்கிறதுக்கான மந்திரம் இருக்குங்களாமா. அப்போ சில மந்திரங்கள் சொல்லி எறும்பு மேல மந்திரத்தை ஓதி விடுவாருங்களாமா. அந்த எறும்பு என்ன பண்ணுமாமா, இந்த பாம்பு ஒளிஞ்சிருக்கிற அந்த இடத்துக்கு போய் அதை அங்கிருந்து கிளப்பி கூட்டிகிட்டே வந்துருமாமா. இந்த பாம்பு மந்திரம் சொல்றாரு இல்லைங்களா, இந்த விஷ வைத்தியர்கிட்டே வந்துருமாமா. அப்படியும் வரலன்னா ஒன்றும் தவளை அனுப்புவாங்களாமா, இல்லாட்டினா எலி, இதன் மேலே எல்லாம் மந்திரங்களை சொல்லி இந்த பாம்பை அந்த பொந்துக்குள்ளிருந்து கிளப்பிட்டு வர்றதுக்கான மந்திரங்கள் இருந்திருக்கு. இதெல்லாம் நம்ம இந்த காலத்துல நம்ம கேட்டால் நம்ம எல்லாம் சிரிக்க ஒரு பரிகாசமா ஒரு கேவலமாக தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் நம்ம வைத்தியங்கள் இருந்திருக்கு. நம்ம ஹிந்து ஆச்சாரப்படி என்னெல்லாமோ நம்ம இமேஜினுக்கு மாறா என்னெல்லாமோ நடந்திருக்குங்க. நம்மளுடைய இந்த பிரபஞ்ச சக்தி எவ்வளவோ இருக்கு, நமக்கு அது தெரியல.
அப்புறம் அந்த அந்த பாம்பு வருது இல்லைங்களா, அந்த பாம்பை யார் இந்த விஷம் கடிச்சு வந்திருக்காரோ அவருடைய அந்த இடத்துலையே திருப்பியும் மந்திரங்கள் சொல்லி அந்த பாம்பை கொத்த வைக்கிறாங்க. அந்த பாம்பு கொத்துது. கொத்தி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் பால் வச்சுருப்பாங்களாமா. அந்த பாலுக்குள்ளே தன்னோட தலையை போட்டுருமாமா அந்த பாம்பு. இதெல்லாம் மந்திரங்கள் மூலையே நடக்குது. இப்போ நம்ம பேசுவோம், பாம்புக்கு காது இல்லை, பாம்புக்கு கேள்வி சக்தி இல்லை, அது எப்படி இவங்க சொல்கிற மந்திரமெல்லாம் கேட்கும், இந்த இதுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் கிடையாதுங்க, சயின்டிஃபிக் ரீசனே கிடையாது. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்கு நம்மளுடைய பனை ஓலைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயங்கள். 7 தடவை அந்த பாம்பு கொத்தனார் இல்லைங்களா, அந்த விஷம் தீண்டின இடத்துல தன்னுடைய வாயை வச்சுட்டு திருப்பியும் அந்த பாலில் வந்து தலையை 7 தடவை தட்டுமாமா, முக்கி முக்கி எடுக்குமாமா, பாம்போடைய விஷம் முறிஞ்சிரும். இது ஒரு அரிதான தகவலுங்க. இது ரொம்ப கேட்கறக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பனை ஓலை கட்டுகளில் ஒரு கட்டில் ஒரு வைத்தியத்தோட முறை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, அது வந்து இந்த கட்டும் எடுத்துட்டு தான் அடுத்த கட்டு பிரித்தா அதனுடைய கண்டினியூட்டி கிடைக்கும். இப்போ இந்த ஓலை திருடிட்டு போகிறாங்க எதாக்குன்னா, அந்த ஒரு ஓலை கட்டு எடுத்துகிட்டு மட்டும் போனால் அவங்களுக்கு அந்த வைத்திய முறை தெரியாது. ஏன்னா அந்த ரெண்டாவது கட்டில் தான் அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. அப்போது அந்த பழையகால வைத்தியர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கட்டுங்களை மாற்றி மாற்றி வெவ்வேறு இடங்களில் வச்சுருக்காங்க திருடு போகாமல் இருக்கிறதுக்கு. எவ்வளோ கிளவரான பிளானிங் பாருங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷம் வைத்தியர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து நிமித்த சாஸ்திரம், தூத சாஸ்திரம். நிமித்த சாஸ்திரம்னா அந்த பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வர டைமில் அவருக்கு சம் நிமித்தங்கள் தெரியும். இந்த பல்லி கத்துறது, காக்கா கத்துறது, இந்த மாதிரி பசு மாடு குறுக்க வர்றது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று தெரியறத நிமித்த சாஸ்திரம். தூத சாஸ்திரங்கிறது அந்த தூதுவன் வர்றாரு இல்லைங்களா, அந்த தூதுவன் வரும்போது வர்ற அந்த நாழிகை, அந்த டைமு, அந்த நட்சத்திரம், பௌர்ணமியா அமாவாசையா, அந்த தூதன் வந்து நிற்கிற இடது பக்கம் நிற்கிறாரா வலது பக்கம் நிற்கிறாரா அப்படிங்கிறதெல்லாமே படித்து தெரிஞ்சாதான் இந்த வைத்திய முறை பலன் அளிக்கும் அப்படிங்கிறதும் அந்த ஓலைச்சுவடிகளில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்துங்க கருடப்பொடி அப்படிங்கிற ஒரு வேர், அது வந்து ஆயுர்வேதத்தில் வர ஒரு வேதுங்க. அந்த வேர் ஃபஸ்ட்டு அந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்குறாங்க, அந்த பாம்பு கடிச்சிட்டு வரவருக்கு. அவர் அது வாயில் வச்சோடனே இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே வைத்தியர் சொல்லிடுவாராமா, இது காப்பாற்ற முடியாத கேஸுங்க அப்படின்னு சொல்லிடுவாராமா. இல்லை அது கசப்பாக இருக்குதுன்னு சொன்னால் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம், இவரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற சிம்டம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டே கிடச்சிருது. அப்புறம் இன்னொரு அரிதான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த பாம்பு தீண்டி ஒருத்தங்க இறந்துருக்காங்க. அந்த இறந்தவரை நம்ம வந்து புதைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நமக்கு தெரியாது. இப்போ ஒரு பசுமாடு இறந்துருக்கு, அதை நம்ம புதைச்சிட்றோம். ஆனால் அது நமக்கு தெரியாது எப்படி இறந்ததுன்னு. ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பூமி, அந்த பசுமாடை அடக்கம் பண்ண அந்த பூமி பாலம் பாலமாக வெடிச்சிருக்குங்களாமா. அந்த பாலம் பாலமாக வெடிச்சிருந்தால் அது வந்து விஷம் தீண்டி இறந்ததாக அப்போவே நம்ம சாஸ்திரம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்குங்க. இது என்ன பிரபஞ்ச சக்தி, இது எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வந்தது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் என்ன நோட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது ஒருத்தங்க பாம்பு கடிச்சு கொட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கேட்பாங்களாமா, எங்கே எந்த இடத்துல வச்சு பாம்பு கடிச்சிது? இப்போ ஆலமரத்துக்கு அடியில் கடிச்சுதா, இல்லை கோயில் முன்னாடி நிற்கும் போது கடிச்சுதா, இல்லை ராத்திரியில் கடிச்சுதா, இந்த மாதிரி எல்லாம் அவங்க கேட்குறாங்க எந்த இடத்துலன்னு. அப்படி கேட்குறப்ப இப்போ நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் கடிச்சிச்சின்னா இது வந்து கடவுளால் நிமித்த காரணங்களால் கர்ம காரியங்களால் நடக்கப்படுது, இதுக்கு வைத்தியம் கிடையாது. அவங்க ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்களாமாங்க. இது வந்து கர்ம வினைப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க திருப்பி அனுப்பிடுவாங்களாமா. நம்ம பாரம்பரிய ஹிந்து தர்ம சாஸ்திரப்படி ஒருத்தருக்கு பாம்பு கடிக்குது அப்படின்னா அது அந்த அந்த பர்சனுடைய பூர்வ கர்மா படி தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் ஒரு இதாக எழுதி வச்சுருக்காங்க. அதாவது பாம்பு கடிக்கிறது எல்லாரையும் கடிக்காது, கடிச்சிச்சுன்னா அது அவனுடைய கர்ம பலன், கர்ம விதிப்படி தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் அவங்க வைத்தியருங்க போன உடனே கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பாம்பு வைத்திய முறைக்கு ஒரு சின்ன கதை கூட சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், பரீட்சித் மகாராஜா அவர் இருந்தார். அவரை வந்து பாம்பு தீண்டி தான் அவர் சாகணும் அப்படிங்கிறது ஒரு சாபம் கிடைக்கிது அவருக்கு. அப்போது தக்ஷகன் அப்படிங்கிறது ஒரு கொடும் விஷமுள்ள பாம்பு. அந்த தக்ஷகன் வந்து சொல்கிறாரு, பரீட்சித்தை நான் பாம்பு குத்தி தான் நம்ம சாகடிக்க போகிறேன் அப்படின்னு தக்ஷகன் சொல்கிறாரு. அது ஒரு பாம்பு, அவர் 7 நாளைக்குள்ளே மரணம் அடைவார் அப்படிங்கிறது விதி. ஆனால் கஷ்யபர் அப்படிங்கிற முனிவர், அந்த காலத்தில் கஷ்யபர் முனிவர் என்ன சொல்கிறாரு, இல்லை நீ வந்து பாம்பு கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து தக்ஷகனை கடிச்சா நான் வந்து காப்பாற்றுவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த பாம்பு என்ன சொல்லுது, தக்ஷகன் ஒரு பெரிய மரத்தில் போய் தன்னுடைய விஷத்தை கொத்துது. அந்த மரத்தில் கொத்துன உடனே அந்த மரம் அப்படியே பட்டு போயிடுது, இறந்து போயிடுது. உடனே இவர் என்ன பண்ணுறார், அந்த கஷ்யபர் முனிவர் தன்னுடைய கமண்டலத்துலேருந்து தண்ணி எடுத்து மந்திரம் ஜெபிச்சு மந்திரம் அந்த இதை மேலே மரத்து மேலே போடுறார். அந்த பட்டு போன மரம் துளிர் விட ஆரம்பிக்குது. அதாவது இறந்து போச்சு பட்டு போச்சுன்னு இருக்கிற மரம் இந்த கஷ்யபர் முனிவருடைய அந்த சக்தியால் திருப்பியும் அதுக்கு உயிர் வருது. அப்போது இந்த தக்ஷகன் என்ன சொல்கிறாரு, இது விதி மீறின செயல். தக்ஷகன் பாம்பு தீண்டி சாகணுங்கிறது விதி.
ஆனால் நீங்கள் அதுக்கு மீறி செய்கிறீங்க. அதனால் இன்னையிலேருந்து நான் ஒரு சாபம் கொடுக்குறேன். தக்ஷகன் சாபம் கொடுக்குறார். அந்த பாம்பு சாபம் கொடுக்குது. என்னென்னு, வைத்தியர், பாம்பு வைத்தியர் பாம்பு கடித்தவர் வீட்டுக்கு போய் வைத்தியம் பண்ண முடியாது. அந்த பாம்பு கடித்தவங்க தான் வைத்தியரை நோக்கி வரணும் அப்படிங்கிறத ஒரு சாபமாக வந்து அன்னையிலேருந்து இப்படி தான் வைத்தியரை நோக்கி தான் பாம்பு கடித்தவங்களோ இல்லை விஷம் வேறு வெவ்வேறு விதமாக விஷம் ஏறுது இல்லைங்க. இப்போ நாய் கடித்தா ஒரு விஷம், இது கடித்தா என்னது எட்டுக்கால் பூச்சி கடித்தா ஒரு விஷம், நிறைய விஷபாதைகள் எல்லாமே வைத்தியரை நோக்கி தான் நம்ம போய் சரி பண்ணுறோம். இதுவும் இந்த சாஸ்திரத்தில் இந்த கையேடுகளில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
நம்ம சாஸ்திரம், நம்மளுடைய பாரம்பரிய கலைகள், நமக்கு முன்னோர்கள் கொடுத்து சென்ற அந்த அரிதரிதான பொக்கிஷமான தகவல்கள், இதெல்லாம் நம்ம இனிமேலாவது நம்ம கவர்மெண்ட்டும் சரி, நம்ம இதில் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறவங்களும் ரொம்ப யோசித்து நல்ல பாதுகாப்பாக ஒரு முறையாக அதை பாதுகாத்தாங்கன்னா இன்னும் வரும் தலைமுறை ரொம்ப பயனடைவாங்க இல்லைங்களா? எனக்கு இதெல்லாம் கேட்குறப்ப அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக, அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குங்க. ஓகேங்க, பாய்.